இந்த கரூர் இயற்கை விவசாய கூட்டமைப்பு, நம்மாழ்வார் உயிர்ச்சூழல் நடுவம், கரூர் ஜேசிஐ டைமண்ட்ஸ் மற்றும் யங் இந்தியன்ஸ் இணைந்து நடத்தும் கரூர் இயற்கை வேளாண் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நல்ல ஒரு வாய்ப்பினை கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி, கரூர் மாவட்ட புழுதிரி வேளாண் அறிவியல் மையத்தின் சார்பாக இங்கு மேடையில் வீற்றிருக்கும் சபையோர் அனைவருக்கும் விவசாய பெருமக்கள் மற்றும் பத்திரிகை ஊடகவியலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் மீண்டுமாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து வேளாண் அறிவியல் நிலையங்களின் பங்கு. இப்போ நிறைய பேருக்கு வேளாண் அறிவியல் நிலையம்னா என்னன்னு கூட தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்திய அரசாங்கத்தினால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து ஒரு வேளாண் அறிவியல் நிலையம் அல்லது வேளாண் அறிவியல் மையம்னு அமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் முறை பாண்டிச்சேரியில் ஆரம்பித்தார்கள். இப்போ வந்து ஐம்பது ஆண்டுகள் கடந்த நிலையில் வேளாண் அறிவியல் மையங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இலவச சேவைகளை நாங்கள் கொடுக்குறோம். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக இயற்கை விவசாயத்திற்கு பிரத்யேகமாக சிறப்பு திட்டங்கள் மத்திய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு அதற்காக நம்ம வந்து நிறைய பயிற்சிகள், ஆலோசனைகள், செயல் விளக்கங்கள், இந்த மாதிரி நிறைய செயல்பாடுகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஆண்டு நம்ம வந்து அந்த நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்கிறோம். கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம வந்து வயல்வெளி ஆய்வுகள் அப்படின்னு செஞ்சோம். அதில் பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து செய்யும் பொழுது தோகமலை பகுதியில் பாதிரிப்பட்டிங்கிற கிராமத்தில் பண்ணோம். சிறப்பாக இருந்தது. அதாவது இயற்கையான முறையிலே விவசாயம் செய்து நெல் சாகுபடி செய்தார்கள். அப்போ பார்க்கும் பொழுது பூச்சிக்கொல்லி பயன்பாடு எல்லாமே குறைந்து நல்ல ஒரு அவர்களுக்கு மகசூல் கிடைத்தது. அது ஒரு வயல் தின நிகழ்வு நம்ம கொண்டாடணும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல்வேறு செயல் விளக்கங்கள், பயிற்சிகள், இயற்கை இடுபொருட்கள் தயாரிப்புக்கான பயிற்சிகள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருநூறு மணி நேரம் திறன் மேம்பாட்டு பயிற்சி Agriculture Skill Council of India மூலமாக நம்ம வந்து அந்த பயிற்சியை வந்து பொருந்தலூர் கிராமத்தில் வந்து அந்த பயிற்சி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு இருபத்தைந்து நபர்கள் விவசாயிகள் வந்து பங்கேற்று அவர்களுக்கு செயல்முறை பயிற்சிகள்லாம் வழங்கப்பட்டது. கண்டுணர் பயணம் ஆரோவில் பாண்டிச்சேரியில் உள்ள இயற்கை விவசாய பண்ணை ஆரோ ஆர்ச்சர்ட் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு பண்ணை இருக்கு. யாராவது பாண்டிச்சேரி போறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஆரோ ஆர்ச்சர்ட்னு சொல்லி ஆரோவில் பகுதியில் இருக்கு. ரொம்ப சிறப்பாக செய்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள நம்மாழ்வார் இயற்கை வேளாண் அந்த பயிற்சி மையத்திலையும் அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. இது போன்ற பல பயிற்சிகள் கொடுக்குறோம். இப்ப கரூர் மாவட்டத்தை தாண்டி மற்ற மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள விவசாயிகளுக்கும் அந்தந்த பகுதியில் உள்ள கிருஷி விக்யான் கேந்திரா கேவிகே அப்படின்னு சொல்லி நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பாக கூகுளில் உங்களுக்கு அந்த இடம் கிடைக்கும், அவரோட தொடர்பு எண் கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு உங்களுக்கு இயற்கை வேளாண் இடுபொருட்கள் தயாரிப்பு, இயற்கை விவசாய வழிமுறைகள், இயற்கை முறையிலே நம்ம வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு, அந்த பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அனைத்தையுமே நம்ம வந்து மையம் வந்து இலவசமாக செஞ்சு கொடுத்துருக்கு. இப்போ பார்க்கும் பொழுது நிறைய விவசாயிகளுக்கு களைகள் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீனியம் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு நச்சு களை செடி. இன்னைக்கு எல்லா விவசாயிகளுடைய நிலங்கள்லையும் அது ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கு. அந்த களையும் நம்ம வந்து எருவாக மாற்றலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பாரதம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தின் கீழ் மத்திய அரசாங்கம் வந்து களைகளை மறுசுழற்சி பண்ணி எருவாக மாற்றக்கூடிய ஒரு விழிப்புணர்வு வாரமே இருக்கு, பார்த்தீனியம் ஒழிப்பு வாரம்னு சொல்லி. அந்த மாதிரி நம்ம தொடர்ந்து விவசாயிகளுக்கு எல்லா அவருடைய பகுதிகளிலையும் நம்ம வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் கொடுக்குறோம். முக்கியமாக இந்த பார்த்தீனியம் களைச்செடி வந்து ஒரு நச்சுள்ளது, சுவாச கோளாறு ஏற்படும், சில பேருக்கு ஒவ்வாமை ஏற்படும், சில பேருக்கு இந்த தேமல் வந்ததுன்னா போகாது, இது மாதிரி பல பிரச்சனைகள் உள்ள களைச்செடிகள். இதை வந்து நம்ம அந்த பூக்கும் தருணத்துக்கு முன்பே அதை வந்து எடுத்து அழித்து விடலாம். அது போன்ற விஷயங்கள் பார்க்கும்போது இன்னைக்கு பல பயிர்கள், முக்கியமாக தென்னை விவசாயிகள், இப்போ நிறைய தென்னை விவசாயிகள் வர்றாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விவசாயத்தில் அதிகமான செலவினங்கள் ஆவதன் காரணமாக அவர்களுக்கு வந்து சரிதான ஒரு லாபம் ஈட்ட முடியாத ஒரு நிலை இருக்காங்க. அதற்கு நம்ம அந்த தென்னை மட்டைகள், உரிமட்டை இதை வந்து மறுசுழற்சி செய்து அதையே மண்ணுக்கு நம்ம வந்து எருவாக மாற்றினோம்னா கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழல் அமையும். இதில் பார்க்கும் பொழுது நுண் சத்துக்கள், பேரூட்ட சத்துக்கள் அனைத்துமே இந்த வழியாக நம்ம இயற்கை வழியாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம ஐயா முன்னோடி விவசாயிகள் திரு மதியழகன் அவர்கள் வந்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல அவரை பற்றி நம்ம வந்து சொல்கிறோம். ரொம்ப சிறப்பாக அவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு முன்னோடியாக இருக்காங்க. அவை நம்ம வந்து நிறைய விவசாயிகள், வெற்றி விவசாயிகள், இயற்கை விவசாயம் சிறப்பாக செய்கிறார்கள். அவர்களை நம்ம ஒரு முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு நம்ம பயிற்சிகளையும் அவங்களையும் வரவழைத்து அவர்களையும் வந்து அவருடைய பயிற்சிகளையும் நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு கொடுமுடி திரு நடராஜன், டாக்டர் நடராஜன் எல்லாருக்கும் தெரியும். அவரோடு இணைந்தவர் வந்து திரு செல்லமுத்து செல்லமுத்து அவரை நம்ம பல பகுதிகளில் அறிமுகப்படுத்தி அவருடைய அனுபவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆகவே விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அறியாமையின் காரணமாக தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசாயனங்களை முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய நிலை இருக்கு. ஆனால் அவங்க வந்து இயற்கைக்கு வருவதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுது. இன்னைக்கு புள்ளியியல் விவரம் என்ன சொல்லுதுன்னா, முக்கியமாக அவர்களுக்கு கால்நடைகள் இல்லை. அந்த காலத்தில் இருந்த அளவுக்கு இன்னைக்கு கால்நடைகள் இல்லை. அதற்கு மாற்றாக இன்னைக்கு பல பயிர் சாகுபடி, பலவிதமான மறுசுழற்சிகள், பயிர் கழிவுகளை மறு மறுசுழற்சி செய்வது. இன்னைக்கு இயற்கை வேளாண் விஞ்ஞானி திரு நம்மாழ்வார், டாக்டர் நம்மாழ்வார்.